அலா ரசூலிஹில் கரீம். புகழ் அனைத்தும் உலக மக்கள் அனைவரையும் படைத்த ஒரே இறைவனுக்கே உரித்தாகட்டும். சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், இந்த ஜும்மாவுடைய தொழுகையை தொழுது அல்லாஹ்வின் அருளை பெற வந்திருக்கக்கூடிய உங்கள் ஒவ்வொருவர் மீதும் உண்டாகட்டும். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய பேரருள் நாம் எல்லாம் முஸ்லீம்களாக இருக்கிறோம். ஒரு முஸ்லீமாக இருப்பது ஒரு அமெரிக்க ஜனாதிபதி பதவியை விட மிக உயர்ந்தது. ஒரு முஸ்லீம் உண்மையான முஸ்லீமாக வாழ்ந்தால் அவன் இந்த உலகத்திலும் வெற்றியாளன், மறுமையிலும் வெற்றியாளன். ஒரு ஜனாதிபதியோ ஒரு பிரதமரோ ஐந்து ஆண்டுகள் பத்து ஆண்டுகள் இந்த உலகத்திலே அவர்கள் பெரிய தலைவர்களாக இருக்க முடியும். ஆனால் அவர்கள் மறுமையில் வெற்றி பெற முடியுமா என்றால் முடியாது. அந்த அடிப்படையில அல்லாஹு தாலா நம்மையெல்லாம் முஸ்லீமாக ஆக்கியிருக்கிறான். அதற்கு நாம் மிக நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இந்த மார்க்கம் மிக எளிமையானது. அத்தீன் ஈஸ்வரன். இந்த எளிமையான ஒரு மார்க்கம் நமக்கு கிடைத்திருக்கிறது. அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறுகிறான், யர்ஃபவுல்லாஹு அல்லதீன ஆமனூ வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத். அல்லாஹு தாலா இரண்டு வகையினரை உயர்த்தி உயர்த்தி இருக்கின்றான், உயர்த்துவான். ஒன்று முழுமையாக ஈமான் கொண்டவர்கள், அதன்படி வாழ்பவர்கள். மற்றொன்று கல்வி பெற்றவர்கள். இன்றைக்கு யாரெல்லாம் கல்வி பெற்றார்களோ அவர்கள்தான் உயர்ந்தவர்களாக இருக்க முடியும், இருப்பார்கள். ஒரு காலத்திலே முஸ்லிம்கள் கல்வியிலே உயர்ந்த நிலையிலே இருந்தார்கள். குர்ஆனை தூக்கி பிடித்தார்கள். குர்ஆன் நம்முடைய வாழ்க்கையாக இருந்தது. அதை படித்துக் கொண்டிருந்தார்கள், அதை ஆய்வு செய்தார்கள், அதை பற்றி சிந்தித்தார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே ஒவ்வொரு முறையும் சொல்கிறான், அஃபலா யததப்பரூன், அஃபலா யஅகிலூன், அஃபலா யன்துரூன். குர்ஆனை உற்று பார்க்க வேண்டாமா, குர்ஆனை சோதனை செய்ய வேண்டாமா, ஆய்வு செய்ய வேண்டாமா என்று. குர்ஆனை படிக்காமல் இதையெல்லாம் செய்ய முடியாது. எந்த காலம் வரை குர்ஆனுடைய வாழ்க்கையாக முஸ்லிம்கள் இருந்தார்களோ அந்த காலகட்டத்திலே அவர்கள் வென்றார்கள், உலகை ஆண்டார்கள். என்று குர்ஆனுடைய கல்வியை அவர்கள் விட்டார்களோ, குர்ஆனிலே இருக்கக்கூடிய விஷயங்களில் முக்கியமான கடமைகளில் ஓரிரு கடமைகளை விட்டார்களோ, அன்றிலிருந்து அவர்களுக்கு மிகப்பெரிய இறங்குமுகம் என்பதை நாம் பார்க்கின்றோம். உங்களுக்கு நன்றாக தெரியும், உலகத்திலே ஆராய்ச்சி கூடங்களை நிறுவியவர்கள், உலகத்திலே மருத்துவக் கல்லூரியை உருவாக்கியவர்கள், மருத்துவமனையை உருவாக்கியவர்கள், இன்றைய அறிவியல் கண்டுபிடிப்புகளிலே பெரும்பாலானவற்றை கண்டுபிடித்தவர்கள் எல்லாம் முஸ்லீம்கள். இன்று அந்த நிலையில் இருக்கிறோமா என்றால் ஏன்? பல்கலைக்கழகங்களை உலகத்துக்கு உருவாக்கி தந்தவர்கள் முஸ்லீம்கள் தான். அது கார்டோபாவாக இருக்கட்டும், மதினாவாக இருக்கட்டும், பக்தாதாக இருக்கட்டும், மிஸ்ர் என்று சொல்லக்கூடிய எகிப்தாக இருக்கட்டும், எல்லா நாடுகளிலும் யூனிவர்சிட்டி. யூத குருமார்களும் கிறிஸ்தவ பாதிரிமார்களும் படித்தது அந்துலூஸ் என்று சொல்லக்கூடிய ஸ்பெயினிலே இருந்த கார்டோபா போன்ற பல யூனிவர்சிட்டிகள். ஆனால் என்று இந்த சமூகம் பின்தங்கியது என்றால் அதற்கு ரெண்டு காரணம், மிக முக்கியமான காரணங்கள் இல்லை. ஒன்று, குர்ஆனை விட்டது. குர்ஆனிலே சயின்ஸ், ஹிஸ்டரி, குர்ஆனிலே லிட்ரேச்சர், எல்லா துறையிலும் குர்ஆனிலே இருக்கிறது. அதனால் அதனுடைய பல கண்டுபிடிப்புகளுக்கு காரணமாக முஸ்லிம்கள் இருந்தார்கள். விண்வெளியாக இருக்கட்டும், பௌதிகமாக இருக்கட்டும், மருத்துவத்துறையாக இருக்கட்டும், எல்லா துறைகளிலும் முன்னணியிலே இருந்த சமூகம் பின்னால் வீழ்ந்ததுக்கு என்ன காரணம்? இன்னொரு காரணம், கல்லாமை ஏன் என்று கேட்டால் இல்லாமை என்று சொல்லுகிறோம். இல்லாமை ஏன் என்று கேட்டால் திரும்பி கல்லாமைக்கு தான் வருகிறோம். அந்த இல்லாமையை நீக்கக்கூடிய, கல்லாமையை நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திட்டத்தை அல்லாஹு தாலா ஐந்து கடமைகளில் ஒன்றாகிய ஜகாத் மூலம் நமக்கு தந்தான். அதையும் நாம் எப்பொழுது விட்டோமோ அப்பொழுது நாம் பிந்த பிந்திய நிலைக்கு போனோம். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், இம்மக்கன்னாஹும் ஃபில் அர்லி அகாம ஸலா வ ஆத்து ஸகாத். ஆட்சி அதிகாரம் உங்களுக்கு வேண்டும் என்றால் நீங்கள் தொழுகையும் நிறைவேற்ற வேண்டும், ஜக்காத்தையும் நிறைவேற்ற வேண்டும். ஆட்சி அதிகாரம் இருந்தால் இந்த இரண்டும் நடக்கும். ஆட்சி அதிகாரம் எப்போது போக போகிறதோ இந்த ரெண்டும் போய்விடும். இந்த ரெண்டிலே ஒன்று போனாலும் நிச்சயமாக பின்தங்கிய நிலை. இதுதான் இஸ்லாமிய சமுதாயத்துடைய பிந்தைய காலகட்டத்திலே நடந்த ஒரு காரணம். இந்த பின்தங்கியதை பற்றி நான் பேசுவதற்கு நிறைய நேரம், ஒவ்வொன்று ஆதாரமாக நான் சொல்வேன். கடந்த எஸ்எல்எம்சி மீட்டிங்ல கூட நான் அதை சொன்னேன். வரலாற்று ரீதியாக ஒவ்வொரு விஞ்ஞான துறையிலும் யார் முன்னணியில இருந்தார்கள், ஏன் இன்று பின்னணியில் இருக்கிறோம்? ஒரு பல்கலைக்கழகம் யூனிவர்சிட்டி என்று சொன்னால் இன்னைக்கு ஒரு முன்னூறு யூனிவர்சிட்டி எடுத்துக்கொண்டால் அதிலே நாம் எந்த இடத்திலே இருக்கிறோம் என்றால் எந்த இடத்திலும் இல்லை. நோபல் பரிசு என்று எடுத்துக்கொண்டால் முஸ்லிம்கள் பெற்ற நோபல் பரிசு எட்டுக்கும் கீழே தான். ஆனால் முஸ்லிம்கள் ஜனத்தொகையிலே ஒரு விழுக்காடு இருக்கக்கூடிய சகோதர யூதர்கள் இன்றைக்கு நூற்று எண்பத்துக்கு மேற்பட்ட நோபல் பரிசுகளை பெற்றிருக்கிறார்கள். என்ன காரணம்?
ஆக கல்வியிலே பின்தங்கி இருக்கிறோம். இதுக்கு என்ன காரணம்? ஒன்று, குர்ஆனுடைய கல்வியை விட்டோம். இன்னொன்று, ஜக்காத்தை விட்டோம். ஜக்காத் என்றால் நாம் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறோம்? நோன்பு மாதம் வந்தால் நாம் சொல்வது இங்கில்லாமல் கூட இருக்கலாம், உலகின் பல பகுதியிலே இருந்து கொண்டிருக்கிறதை நான் சொல்கிறேன். நோன்பு காலம் வந்தால் ஜக்காத்தை நாமே எடுத்து பிச்சைக்காரர்களுக்கு கொடுப்பது, ஏழைகளுக்கு கொடுப்பது, உறவினர்களுக்கு கொடுப்பது என்று கொடுத்து கொண்டு இருக்கிறோம். இதற்கு பெயர் ஜக்காத் இல்லை. அல்லாஹு தாலா திருமறையிலே ஜக்காத்தை எவ்வாறு கொடுக்க சொன்னான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு ஜக்காத்தை நிறைவேற்றினார்கள், சஹாபாக்கள், தப தாபியன்கள், தாபியன்கள், நம்முடைய இமாம்கள், இவர்களெல்லாம் எவ்வாறு ஜக்காத்தை செலுத்தினார்கள். ஜக்காத் என்பது செலுத்தப்படுவது. Zakat is a tax, not charity. Sadaqa is charity. இதை அல்லாஹு தாலா தெளிவாக ஜக்காத்தை வசூல் செய்ய வேண்டும், அதை எட்டு வகையினருக்கு பகிர்ந்தளிக்க வேண்டும் என்று திருக்குர்ஆனிலே ஒன்பதாவது அத்தியாயம் அறுபதாவது வசனத்திலே இன்னம ஸதகாத்து லில் ஃபுகரா வல் மசாகீன் வல் ஆமிலீன அலைஹா என்று அதை எட்டு வகையினருக்கு பகிர்ந்தளிக்க வேண்டும் என்று அல்லாஹ் கூறுகின்றான். ஜகாத் ஏழைகளுக்கும் வறியவர்களுக்கும் அவற்றிற்காக ஜக்காத்தை வசூல் செய்வது, கணக்கிடுவது போன்ற துறைகளில் உழைப்பவர்களுக்கும். மூன்றாவது இடத்துல எதை வைத்திருக்கிறார் என்றால் ஜக்காத்தை வசூல் செய்வது, அதை பங்கிடுவது. அதன் பிறகுதான் எவருடைய இதயங்கள் இஸ்லாத்தில் ஈர்க்கப்படுகின்றனோ அவர்களுக்கும், அடிமைகளை விடுதலை செய்வதற்கும், கடனாளிகளுக்கும், அல்லாஹ்வின் பாதையில் இருப்போருக்கும், வழிபோக்கருக்கும் சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றான், இந்த ஜக்காத் என்பது ஃபரீலத்தும் மினல்லாஹ், என்னிலிருந்து வந்த கடமை, அல்லாஹ் நமக்கு விளக்கமாக சொன்ன கடமை. ஐந்து கடமைகளிலே நீங்கள் தொழுகை எடுத்துக்கொண்டால் தொழுகைக்கு அடுத்ததுதான் ஜக்காத், மாற்று கருத்து இல்லை. அகீமு ஸலாத்த வ ஆத்து ஜக்காத்த. ஆனால் ஜக்காத்தை அல்லாஹ் விளக்கமாக சொல்வதற்கு என்ன காரணம்? ஏன் இதை ஃபரீலத்தன் என்று சொல்றான்? நோன்பை கூட குத்திப அலைக்கும் சியாம் என்றுதான் சொல்லியிருப்பான். என்னிலிருந்து வந்த ஃபர்ல் என்று சொல்வதற்கு காரணம், நான் உங்களுக்கு விளக்கமாக சொன்ன ஃபர்ல் ஜக்காத். நான் மற்ற கடமைகளை விட ஜக்காத்தை விளக்கமாக சொல்லியிருக்கிறேன். அதுக்கு என்ன காரணம் அதை பார்க்கணும். இப்ப நீங்க தொழுகையை எடுத்துக்கொள்ளுங்கள். நம்பர் ஒன், ஐந்து நேர தொழுகை என்று அல்லாஹ் எங்காவது குர்ஆனிலே குறிப்பிட்டிருக்கானா? நீங்கள் எல்லாம் படித்த மக்கள், குர்ஆனை படிக்க வேண்டும், படித்தால் தான் தெரியும். ஐந்து நேர தொழுகையினுடைய பெயர்களை வரிசையாக தந்திருக்கிறானா? இன்னும் சொல்ல போனால் எத்தனை ரக்காத் என்பதை கூட அல்லாஹ் தாலா குர்ஆனிலே சொல்லவில்லை. சொல்லி இருந்தால் ஒரு வரி போதும். பல்லாயிரம் வரிகளிலே ரக்காத்தைனி ஃபில் ஃபஜ்ரி அர்பா ரக்காத்தன் ஃபில் துஹரி வல் அஸ்ரின்னு ஈஸியா சொல்லியிருப்பான். அதை கூட சொல்லல. அது மட்டுமல்ல, தொழுவது எப்படி, நிற்கும் போது என்ன, ருக்குவிலே என்ன, சுஜூதிலே அல்லாஹ் குர்ஆனிலே அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை அகீமு ஸலா வர்கஉ வஸ்ஜுது, ருக்கு செய்யுங்கள், சுஜூத் செய்யுங்கள், கிதாபுல் மௌகூத்தா குறிப்பிட்ட நேரங்களிலே தொழுது கொள்ளுங்கள் மற்றும் தொழுகையினுடைய சிறப்புகள். ஆனால் ஜக்காத்தை பற்றி வசூல் செய்ய வேண்டும், அதை எட்டு வகையினருக்கு பகிர்ந்து கொடுக்கப்பட வேண்டும். அந்த ஜக்காத்தை நீங்கள் வசூல் செய்தால் வசூல் செய்து செய்யப்பட்டவருக்கு என்னென்ன நன்மை, நீங்கள் கொடுக்கக்கூடிய ஜக்காத்துக்கு உங்களுக்கு என்னென்ன நன்மை கிடைக்கும், ஜக்காத்துக்கு கொடுக்கவில்லை என்றால் நரக வேதனை எப்படி கிடைக்கும், எத்தனை ஆண்டுகள் கிடைக்கும், இவையெல்லாம் சொல்லியிருக்கிறான். மற்ற கடமைகளை பற்றி சொல்லும் பொழுது இதை செய்யவில்லை என்றால் நரகம் என்று நேரடியாக எங்கும் சொல்லப்படவில்லை. ஒரு மனிதர் சொல்வார் நரகத்திலே இருக்கிறேன் என்றால் தொழுகை போன்ற கடமைகளை செய்யவில்லை என்று மறைமுகமாக சொல்வார். ஆனால் ஜக்காத்தை பொறுத்தவரை ஒன்பதாவது அத்தியாயம் முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சுல எந்த பொருளை நீங்கள் கொடுக்கவில்லையோ அந்த பொருள் மூலமாக உங்களுக்கு தண்டனை வழங்கப்படும். எந்த பொருள் கொடுக்கப்படவில்லையோ அந்த பொருள் மூலமாக, தங்கமாக இருந்தால் வெள்ளியாக இருந்தால். எழுபதாவது அத்தியாயம் நாலாவது வசனத்திலே மிக்தாருஹு ஹம்சின அல்ஃப சனத்தின், ஐம்பதாயிரம் ஆண்டுகள் நரக வேதனை ஜக்காத்தை வழங்கவில்லை என்றால் என்று சொல்லிவிட்டு அதற்கு கீழாக உள்ள ஹதீஸையும் அங்கே பதிவு செய்திருக்கிறார். சஹீஹ் புகாரிலும் சஹீஹ் முஸ்லீமிலும் வந்தக்கூடிய ஹதீஸ். அதை பற்றி இங்கே சொல்லும் போது நேரடியாக இங்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அதற்கு விளக்கமாக சொல்லுகிறார்கள், ஐம்பதாயிரம் ஆண்டுகள் மூமினுக்கு நரக வேதனை, ஜக்காத்தை செலுத்தாத மூமினுக்கு ஐம்பது ஆண்டுகள் தண்டனை வழங்கப்பட்டுக் கொண்டே இருக்கும். அதுவும் மறுமை நாளில் தீர்ப்புக்கு முன்னதாக. அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, நூல் முஸ்லிம். அன்பிற்குரிய சகோதரர்களே, ஜக்காத்தை இவ்வளவு கடுமையாக அல்லாஹ் சொல்லியது மட்டுமல்லாமல் இந்த ஜக்காத்தை விளக்கமாக சொல்லியிருக்கிறான். அது மட்டுமல்ல, ஜக்காத் வேறு சதக்கா வேறு என்பதை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறான் அல்லாஹ் தஆலா. ஏன், என்ன காரணம்? ஐந்து கடமைகளிலே ஜக்காத்தில் மட்டும்தான் ஹுகூகுல்லா ஹுகூகுல் இபாத் இரட்டை கடமைகள் வருகிறது. இப்ப தொழுகை என்றால், நமாஸ் என்றால் எனக்கும் அல்லாஹ்வுக்கும் உள்ளது ஹுகூகுல்லா. நோன்பு என்றால் எனக்கும் அல்லாஹ்வுக்கு உள்ளது ஹுகூகுல்லா. ஹஜ் என்றால் எனக்கும் அல்லாஹ்வுக்கும் உள்ளது ஹுகூகுல்லா. ஜகாத்தை பொறுத்தவரை ஹுகூகுல்லாவும் இருக்கிறது, ஹுக்கூக்குல் இபாதும் இருக்கிறது. சக மனிதனுக்கு என்னுடைய ஜக்காத் யாருக்கு போய் சேர்கிறது? அந்த மனிதனுக்கு போய் சேர்கிறது, சக மனிதனுக்கு. ஆக சக மனிதனுக்கு போய் சேர்வதால் ஹுக்கூக்குல் இபாத் இருக்கிறது. இந்த குர்ஆனை நீங்கள் முழுமையாக படித்து பார்த்தீர்கள் என்றால் இந்த குர்ஆனிலே முழுமையாக சொல்லப்படுவதெல்லாம் ஹுக்கூக்குல் இபாத். ஒரு வீட்டுக்குள்ள எப்படி போகணும் அல்லாஹ் தெளிவா சொல்றான். ஒரு வீட்டுக்குள்ள எப்படி போகணும், எந்த பெண்ணை திருமணம் பண்ணணும் அல்லாஹ் தெளிவா சொல்றான். தலாக்கை பத்தி தெளிவா சொல்றான். அதே மாதிரி பாக பிரிவினையை பல பக்கத்துல சொல்றான். கடன் கொடுக்கணுமா ஒரு பக்கத்துல முறையா சொல்றான், ஒரு பக்கம் ஒரு வசனம். அன்பிற்குரிய சகோதரர்களே, இதை மிக தெளிவாக அல்லாஹ் சொன்னதற்கு காரணம் அதிலே ஹுக்கூக்குல் இபாது ஜக்காத்திலே இருப்பதுதான். இப்ப சதக்கா வேறு ஜக்காத் வேறு என்பதை அல்லாஹ் இரண்டாவது அத்தியாயம் நூத்தி எழுபத்தி ஏழிலே சொல்கிறான். லைசல் பிர் அன் துவல்லு வுஜுஹக்கும் கிப்லல் மஷ்ரிகி வல் மக்ரிப் என்ற வசனத்திலே கிழக்கு திசையிலும் மேற்கு திசையிலும் உங்கள் முகங்களை திருப்புவதால் மட்டும் நன்மை இல்லை, வெறும் தொழுகையினால் மட்டும் நன்மை இல்லை. தஃசீரிலே வருகிறது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்றான், ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு நரகம். ஏன்? அரைத்த அல்லதி யுகத்திபு பித்தீன் ஃபதாலிக அல்லதி யதுஉல் யதீம் வலா யஹுல்லு அலா தஆமில் மிஸ்கீன் ஃபவைலுல் லில் முஸல்லீன். அவன் ஏழைகளுக்கு வாழ்வாதாரம் வழங்க மாட்டான், அனாதைகளை ஆதரிக்க மாட்டான், ஆனால் தொழுவான். அந்த தொழுகையாளிகளுக்கு நரகம். இவன்தான் பொடுபோக்காக தொழுவான், இவன்தான் பிறர் பார்க்க தொழுபவன், அற்ப உதவியாகிய ஜக்காத்தை தடுப்பான். அல்லாஹ் தஆலா சொல்கிறான் என்றால், இதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமாக தஃசீர் இப்னு கஸீரிலே மூன்று ஹதீஸ்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. லா ஸலாத்த லிமன் லா ஸகாத்த லஹு, ஜக்காத்தை செலுத்தாதவனுக்கு தொழுகையே கிடையாது. அபல்லாஹு யக்பலு ஸலாத் வலம் யுஸக்கி, ஜக்காத்தை செலுத்தாதவனுடைய தொழுகையை ஒப்புக்கொள்ள அல்லாஹ் மறுக்கிறான். அடுத்த ஹதீஸ் சஹீஹ் புகாரில இருபத்தி அஞ்சு, சஹீஹ் முஸ்லிம் முப்பத்தி ஆறு, உமிர்து அன் உகாத்தில நாஸ், நான் போரிடுவேன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். யாரோடு? யாரோடு தெரியுமா? ஒருவர் கலிமா சொல்லி தொழுது ஜக்காத்தை செலுத்தவில்லை என்றால் அவரோடு நான் போர் புரியுமாறு அல்லாஹ் எனக்கு உத்தரவிட்டுள்ளான், அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டுள்ளான் போர் புரி. அப்படி என்றால் அந்த கடமைகளை செய்யவில்லை என்றால் அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிரிகள். வெறும் தொழுகை, வெறும் கலிமாவோடு முடிந்து விட்டால் அது முழுமை வராது. எப்பொழுது அகீமு ஸலாத்தோடு ஆத்து ஜக்காத்தும் வந்தால் முழுமை வரும். எப்பொழுது அத்தியுல்லாவோடு அத்தியூர் ரசூலும் சேர்ந்தால் அப்பொழுதுதான் மார்க்கம் முழு முழுமை வரும். அந்த அடிப்படையிலே இங்கே சொல்லுகின்றான், இங்கே சதக்கா வேறு ஜக்காத் வேறு, இதிலே ஈமான் கொள்ள வேண்டும் என்று சொல்லிவிட்டு உறவினர்களுக்கும். ஜக்காத்துல உறவினர்கள் வரல. நான் எட்டு பேர் படிச்சேன், பெற்றோர்கள் வரல, அதாவது உற்றாரும் வரல, உறவினர் வரல. இங்கே வருது உறவினர்களுக்கும். எண்பத்தி மூணுல உற்றார் பெற்றோருக்கும் சொன்னாங்க. அனாதைகளுக்கும், அனாதைகளும் ஜக்காத்துல கிடையாது. ஏழைகளுக்கும் வழிப்போக்கருக்கும் யாசிப்பவர்களுக்கும் விடு சிறை சிறைப்பட்டவர்களை விடுவிப்பதிலும் தம் பொருளை தம் மன விருப்பத்துடன் கொடுப்பது. ஆத்தல் மால அலா ஹுப்பிஹி, உங்கள் காசை எடுத்து நீங்க உறவினருக்கு கொடுக்கலாம். உங்கள் காசை எடுத்து you can give your money, not Allah's money. two point five percent zakat is named as Allah's money. Malullah. Rasul ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜகாத்துக்கு வைத்திருக்கிற பேர் என்ன தெரியுமா? மாலுல்லாஹ். Not your money. You might have earned. நீங்க சம்பாதித்திருக்கலாம், அது உங்கள் பணம் அல்ல, அது அல்லாஹ்வுக்கு சேர வேண்டிய டாக்ஸ், அது வரி. இங்கே அல்லாஹ் தெளிவா சொல்றான், நீங்க உறவினருக்கு உங்க காசுல இருந்து கொடுங்க. யார் காசுல இருந்து? From your money. You can deliver directly. But zakat, pay your zakat locally. It is hadith. You can see in each and every board in London bus stand. Pay your zakat, not give, not donate, not distribute by yourself. It should be paid, it should be remitted. That is zakat. இங்கே ஜகாத் வேறு. அடுத்த வரியை இன்னும் தொழுகையை கடைபிடித்து ஜகாத்தை கொடுப்போரும். Then next ஸ்டான்ஸாவுல அல்லாஹ் சொல்றான், சதகாவை சொல்லிவிட்டு இன்னும் தொழுகையை கடைபிடித்து ஜகாத்தை கொடுப்போரும். அடுத்து எண்பத்தி மூணுல அல்லாஹ் தெளிவா சொல்றான், அல்லாஹ்வை தவிர யாரையும் நீங்கள் வணங்கக்கூடாது. பெற்றோருக்கும், பெற்றோர்னா யாரு? பிள்ளை, பேரன், பேத்தி, தன் சொந்தத்தை சார்ந்தவர், மனைவி, இவர்களெல்லாம் உற்றார். நெக்ஸ்ட் ரிலேட்டிவ், உறவினர். இந்த ரெண்டு கேட்டகரிக்கும் எங்கிருந்து கொடுக்கணும்? அல்லாஹ் சொல்றான், பெற்றோருக்கும் உறவினர்களுக்கும் நீங்கள் சதகா செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு இன்னும் அகீமு ஸலா வ ஆத்து ஸக்கா, தொழுகையை கடைபிடியுங்கள், ஜக்காத்தை செலுத்துங்கள். அல்லாஹ் கிளியரா பல வசனங்கள்ல சொல்றான். அன்பிற்குரிய சகோதரர்களே, ஜக்காத் என்பது வேறு, சதகா என்பது வேறு. இதுதான் இன்னைக்கு ரொம்ப முக்கியம். Zakat is not your money. Zakat is, Sadaqah is out of your money. ninety-seven point five percent is your money. two point five percent whose money? Allah's money. That should be remitted. How Allah ordained that also. Surah Tawbah நூத்தி மூணு, நூத்தி நாலு, நூத்தி அஞ்சுல அல்லாஹ் தஆலா மிக தெளிவாக சொல்றான், ஹுத் மின் அம்வாலிஹிம் சதகா, ஜகாத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், even by force, if it is a Islamic government. Take ஹுத் மின் அம்வாலிஹிம் சதகா. இப்ப மற்ற நாடுகள்ல லண்டனோ இந்தியாவோ collect your zakat. Zakat should be collected.
அல்லாஹ் கட்டளை இடுகிறான், அம்ர் ஏவுகிறான், ஜக்காத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், ஜக்காத்தை வசூல் செய்யுங்கள். அப்ப what you will get, Allah is telling clearly. நீங்க ஜக்காத்தை அல்லாஹ்ட்ட கொடுக்குறீங்க, அல்லாஹ் உங்களுக்கு என்ன செய்யறான்? துத்தஹிருஹும், உங்களை சுத்தப்படுத்துகிறான். You will be cleaned. Your money will be clean. ninety-seven point five percent of your money would be clean. You would be insured. அது பாதுகாக்கப்படும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்றாங்க, நீங்க ஜக்காத்தை முறையாக செலுத்தினால் உங்களுக்கு மூணு இன்சூரன்ஸ் கிடைக்கும், without premium. No need to pay premium. என்ன insurance? The ninety-seven point five percent பணம் தீயிலிருந்து பாதுகாக்கப்படும். Out of fire, fire insurance. Out of theft, திருட்டிலிருந்து உங்களுக்கு பாதுகாப்பு. மூன்றாவது மெடிக்கல் இன்சூரன்ஸ். உங்களுக்கு நோய் வந்தாலும் அல்லாஹ் ஈஸியாக குணப்படுத்தி விடுவான். நோய் வரும், எவ்வளவு பேர் கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான ரூபாய் செலவு செய்தாலும் அவர்கள் இல்லாமலே போய்விடுவார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துத்தாஹிருஹும் துஸக்கீஹிம் பிஹா, உங்கள் பாவம் அழிந்து நீங்கள் பரிசுத்தவான்களாக மாறுகிறீர்கள். உங்க பாவம் ஹஜ்ஜுக்கு போனா அன்று பிறந்த பாலகன், அதே போன்றுதான் துஸக்கீஹிம் பிஹா. இந்த ஒரு விஷயத்துல தான் நீங்க ஜக்கா ஆக முடியும். கத் அஃலஹ மன் தஸக்கா, யார் வெற்றி பெறுவார்கள்? யார் ஜக்காத்தை செலுத்தினார்களோ அவர்கள் வெற்றி பெறுவார்கள். அவர்கள் தான் தூய்மை அடைவார்கள். துஸக்கீஹிம் பிஹா வஸல்லி அலைஹிம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் உத்தரவு போடுறான், நபியே, யார் ஜக்காத்தை பைத்துல் மாலிலே செலுத்தினார்களோ அவர்களுக்கு நீங்கள் ஸலவாத்து சொல்லுங்கள். பைத்துல் ஜக்காத்துல கொடுத்தவர்களுக்கு நீங்கள் ஸலவாத்து சொல்லுங்கள். எப்படி சொல்லுவாங்க? அல்லாஹும்ம ஸல்லி வ அலா ஆலி அபூ வஃபா. ஓ அபூ வஃபாவே, உனக்கும் உன் சந்ததிக்கும் ஸலவாத்து. பெண்கள் கொண்டு வந்து ஜக்காத்தை கொடுக்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஸல்லல்லாஹு அலைக்கி வ அலா ஸௌஜிகி, ஓ பெண்ணே, உனக்கும் உன் குடும்பத்திற்கும் ஸலவாத்து. இந்த உலகமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஸலவாத் சொல்லுது, இன்க்ளூடிங் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு ஸலவாத்து செய்யக்கூடிய ஒரே அமல் என்ன அமல் தெரியுமா? ஜக்காத்தை நீங்கள் செலுத்துவது. எங்கே செலுத்துவது? எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பைத்துல் மாலுக்கு வசூல் செய்தார்களோ அப்படி நீங்கள் வசூல் செய்ய வேண்டும் என்று இங்கே அல்லாஹ் சொல்லிவிட்டு, இன்ன ஸலாவாத்த கஸகுன் லஹும், நபியே உங்கள் ஸலவாத்து அவர்களுக்கு கிடைத்தால் அவர்களுக்கு நிம்மதி கிடைக்கும். இன்கம் டாக்ஸ் கட்டினா நிம்மதி, சேல் டாக்ஸ் கட்டினா நிம்மதி, ஜகாத் டாக்ஸ் கட்டினா இந்த உலகத்திலும் நிம்மதி, மறுமையிலும் நிம்மதி. இந்த நிம்மதி தான் கிடைக்காது, பீஸ் ரொம்ப பேர் கிடைக்காது, எல்லாம் இருக்கும், பீஸ் போயிடும். அல்லாஹ் இங்க சொல்றான் சுகுன், சுக்கூன் கிடைக்கும். அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் சொல்றது பொய்யாகாது. அப்புறம் சொல்றான், அலம் யஅலமு அன்னல்லாஹு யக்பலு தௌபா. உங்க தௌபாவை அக்செப்ட் பண்ற immediate immediate you give zakat, get தௌபா. யக்பலு தௌபா வ யஅகுது ஸதகா. உன் ஜகாத்தை நானே எடுத்துக்கொள்கிறேன், நான் வாங்கிக்கிறேன். அல்லாஹ் சொல்றான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கேக்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ் சமத், அல்லாஹ் தேவையற்றவன், எதுக்கு அல்லாஹ்வுக்கு இவங்க கொடுக்கக்கூடிய ஜகாத் ஐயாயிரம் பவுண்டோ பத்தாயிரம் பவுண்டோ ஆயிரம் பவுண்டோ நூறு பவுண்டோ அல்லாஹ்வுக்கு எதுக்கு? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், ஜகாத் பைத்துல் மாலுக்கு வந்து அங்கிருந்து ஒரு ஏழை கையில் விழும் பொழுது அவன் ஏழை இல்லை, இறைவனே தனது வலது கையால் பெற்றுக் கொள்கிறான். Allah himself taking the money if poor got it. ஏழைக்கு பணம் போனா அது அல்லாஹ்வுக்கு போயிடும். அன்பிற்குரிய சகோதரர்களே, இதை சொல்லிவிட்டு இறுதியாக ஒரு வசனம் சொல்லுகிறான். நூத்தி அஞ்சு ஒன்பதாவது அத்தியாயம், குல் யஅமலு, நபி அவர்களுக்கு சொல்லுங்கள், நான் சொன்ன மாதிரி ஜக்காத்து கொடுத்தா குடு, இல்லைன்னா உன் இஷ்டம் போல குடு. ஃபசயரல்லாஹு அமலக்கும், அல்லாஹ் தஆலா உங்கள் அமல்களை பார்த்துக் கொண்டிருக்கிறான். நீங்க ஜக்காத்தை எப்படி செலுத்துகிறீர்கள் என்பதை அல்லாஹ் பார்க்கின்றான். அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், சதுரத்துன இலா ஆலிமில் கைபி வ ஷஹாதா, நாளைக்கு நீங்க மௌத்தா போய் என்னிடம் வருவீர்கள். அல்லாஹ் சொல்றான், நான் மிகப்பெரிய ஆலிம் சார், நான் யாரு? ஆலிமில் கைபி வ ஷஹாதா. ஆயிரம் வருஷத்துக்கு முன்ன நடந்தது எனக்கு தெரியும், ஆயிரம் வருஷத்துக்கு பின்ன நடக்க போறது எனக்கு தெரியும். என்னிடம் நீங்கள் வருவீர்கள், சை நபியுக்கும், அப்பொழுது நான் உங்களுக்கு இதை பற்றி நான் சொல்லுகிறேன், அறிவிக்கிறேன். அல்லாஹ் சொல்றான். அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், ஹஜ்ஜுக்கு போறோம். ஜக்காத் விஷயத்துல கோட்டை விட்டு முழுமையாக இறந்து விடாதீர்கள். நம்முடைய மறுமை வாழ்க்கை நாம் வெற்றி பெற வேண்டும் இன்ஷா அல்லாஹ். நம்முடைய ஜக்காத்தை இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வசூல் செய்து, இந்த வசனங்கள் இறங்கிய பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? ஜக்காத்தை வசூல் பண்ணாங்க. அந்த ஊர் மக்களுக்கு ரேஷன் கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் உலகத்திலே who is the first man who introduced ration? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். Who is the first man who issued pension, monthly pension? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மாத உபகார சம்பளம் ஏழைகளுக்கு, முதியவர்களுக்கு, எல்டர்லி, விடோஸ் எல்லாருக்கும் பென்ஷன் கொடுத்தாங்க. அதே மாதிரி ஸ்காலர்ஷிப் கொடுத்தாங்க. அதுக்கு முன்ன ஒரு அன்சாரியும் ஒரு முஹாஜிரையும் அண்ணன் தம்பியாக ஆக்கியிருந்தார்கள். பிறகு அவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுத்தாங்க. அதே மாதிரி தப்லீக், தாவா, தாவா எங்க இருந்து பண்ணாங்க? பைத்துல் ஜகாத்திலிருந்து பணம் கொடுத்து தாவா பண்ணாங்க. பைத்துல் மாலிலிருந்து பணம் கொடுத்து தப்லீக் செய்தார்கள். அது மட்டுமல்ல, வழிபோக்கர்களுக்கு கொடுத்தார்கள். இப்படி எல்லா காரியங்களையும் அந்தந்த முஹல்லா வைஸ், அந்தந்த பகுதியிலே, யமனுக்கு போனால் யமனுக்கு, அதே போன்று எகிப்துக்கு போனால் அங்கு இருக்கக்கூடிய பிரதிநிதிக்கு அங்கு ஜக்காத்தை வசூல் செய்து அங்கு கொடுக்க சொல்லுங்கள், இங்கே அனுப்ப வேணாம். எங்கே அனுப்ப வேணாம்? மதீனாவுக்கு வேணாம், அங்கேயே அனுப்புங்கன்னு சொன்னாங்க. அன்பிற்குரிய சகோதரர்களே, ஜக்காத் விஷயத்தில் நாம் கவனமா இருக்கணும். நம்ம ரொம்ப பேர் என்ன நினைக்கிறோம், காசு தொழுக சொன்னா ஓகே, ரெண்டு ரக்காயத்து எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா ஒரு நோம்பு போயினா ஓகே ரெடி. ஆனா ஒரு ஐநூறு பவுண்ட், ஆயிரம் பவுண்ட், ஒரு நூறு பவுண்ட் எடுத்து ஜக்காத்துக்கு பைத்து ஜக்காத்துல குடு என்று சொன்னால் கஷ்டமா இருக்கு. அதனாலதான் தண்டனையும் கடுமையா இருக்கு. அன்பிற்குரிய சகோதரர்களே, நம்முடைய ஜக்காத்து இந்த உலகத்துல பணம் நம்மளை அப்படியே மிரள வைக்கும். Two point five percent is not our money. அல்லாஹ் சொன்னா, ஐ யஅதி அஹதக்குமுல் மௌத் ஃபயகூல ரப்பி லௌலா அഖர்தனி இலா அஜலின் கரீப் வ அஸத்தக வ அகுன் மினஸ் சாலிஹீன். மனிதன் சொல்லுவானா, மௌத் வந்தா அது வரை யாருக்கும் கொடுக்க மாட்டான். மௌத் வரும்போது தான் பயம் வரும், மறுமை, நாளைக்கு சொர்க்கம் நரகம் எல்லாம் கண்ணுல வரும். அப்ப சொல்லுவானா அல்லாஹ்ட்ட பார்த்து, யா அல்லாஹ் கொஞ்சம் ஒரு நிமிஷம் டைம் கொடு, நான் ஒட்டு மொத்தமா ஒரே cheque five crores five million போட்டு கொடுத்துறேன். Allah is telling, no, it is not possible, come to me, that's all, over, your period is over. அப்ப இந்த உலகத்துல நாம் செய்ய வேண்டிய காரியம் என்னன்னா, ஜக்காத்தை கணக்கு போட்டு பைத்து ஜக்காத்திலே ஒப்படைக்க வேண்டும். அது அங்குள்ள பகுதிகளிலே இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு பயன்பட வேண்டும். இங்கே இந்த ஏழை இல்லை என்றால் நம்முடைய பிறந்த ஊர்களிலே, நாம் வாழக்கூடிய இடங்களிலே அந்த ஜக்காத்துடைய பணத்தை அனுப்பி அந்த ஊர்களிலே பைத்து ஜக்காத் இல்லை என்றால் உருவாக்க வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், தமிழ்நாட்டிலே இன்னைக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ஊர்களிலே பைத்துல் மால் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இது ஜக்காத் சம்பந்தமாக. அடுத்து ஜக்காத் அல்லாமல் வட்டியை ஒழிக்கக்கூடிய பைத்துல் மால்களும் உருவாகி இருக்கிறது. அது சதகா மூலமாக, டொனேஷன் மூலமாக. வட்டியை ஒழிக்க வேண்டும் என்றால் வெறும் பயானால் முடியாது. அப்ப என்ன செய்யணும்? பிராக்டிக்கல். அதற்காக சதகாவை, அதற்காக பணத்தை கடனாகவோ பெற்று அந்தந்த பகுதியிலே வட்டி இல்லாமல் கடன் கொடுத்தால் யமுஹக்குல்லாஹு ரிபா வ யுர்பி சதகா. வட்டியை நீங்கள் அழியுங்கள், சதக்கா தானாக பெருகும். நீங்க பத்து பேருக்கு கொடுத்தீர்கள் என்றால் அந்த பத்து பேரிடம் வந்து வரக்கூடிய பணத்தை பதினோராவது நபருக்கு அடுத்த மாசமே உங்களால் கொடுக்க முடியும். சதக்கா பெருகும். ஒரு மூன்று லட்சம் இருந்தால் அது ஆறு லட்சமாக கணக்கிலே வந்துவிடும். ஒரு வருஷத்துல முப்பது பேர் என்பது அறுபது பேராக மாறும். ஆக வட்டியை ஒழிக்க வேண்டும் என்றால் அல்லாஹ் சொன்ன மாதிரி ஷூரிட்டியோட கொடுக்கணும், சும்மா யாரும் கொடுக்கக்கூடாது. வட்டியையும் ஒழிக்கணும். நான் ஃபர்ஸ்ட் சொன்னது உங்களுக்கு ஜக்காத், இப்பொழுது ரெண்டாவது சொல்வது வட்டி. வட்டி எவ்வளவு மோசமான விஷயம். பெற்ற தாயோடு தவறு செய்யக்கூடிய விஷயத்திலே எழுபத்தி மூணாவது பாவமாக வருகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஹ்ராஜுக்கு சென்றார்கள். உங்களுக்கு எல்லாம் தெரியும். மிஹ்ராஜுக்கு போய் ஐம்பது ரக்காத்து தொழுகையை, ஐம்பது நேர தொழுகை ஐந்து நேர தொழுகையாக கொண்டு. அது மட்டுமல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனார்கள். எங்கே போனாங்க? நேர நரகத்துக்கு போனாங்க. அங்கே போய் பார்த்தாங்க. ஜக்காத்தை முறையா செலுத்தாதவன் என்ன தண்டனை அனுபவிக்கிறான் என்று கண்ணால் பார்த்தார்கள். வட்டி கொடுப்பவனுடைய விஷயங்களை கண்ணால் பார்த்தார்கள். அது மட்டுமல்ல, நேரே சொர்க்கத்திற்கு வந்தார்கள். சொர்க்கத்தின் வாசலிலே ஒரு வாசகம் எழுதப்பட்டிருந்தது. என்ன வாசகம் தெரியுமா?
நீங்கள் தர்மம் செய்தால் ஒரு மடங்கு நன்மை, அதை கடன் பத்து மடங்கு நன்மை, அதை கடனாக கொடுத்தால் பதினெட்டு மடங்கு நன்மை. ஒரே ஒரு அரை நிமிஷம் ஒரு நிமிஷத்தை முடிச்சிடறேன். ஆக இது சொர்க்கத்திலே எழுதப்பட்டிருந்தது. அப்ப ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லத்துக்கு ஆச்சரியம். கேட்கிறாங்க ஜிப்ரீல் இஸ்லாம், என்ன காரணம்? தர்மம் தானே பெருசு, கடன் கொடுத்தா திருப்பி வந்துருமே. அப்ப சொன்னாங்க ஜிப்ரீல் இஸ்லாம் சொன்னாங்க, என்ன தெரியுமா சொன்னாங்க? தர்மம்னா எல்லாரும் கேட்டு வாங்கிக்குவாங்க, ஊர் சாப்பாடுனா எல்லாரும் வாங்கிக்குவாங்க, ஊர்ல கவர்மெண்ட் எல்லாருக்கும் ஃப்ரிட்ஜ் கொடுத்தா டிவி கொடுத்தா எல்லாம் வாங்கிக்குவாங்க. ஆனால் எது கடன் கொடு கடன் கொடுத்தா எல்லாரும் கேட்டா வாங்க மாட்டாங்க. உங்களுக்கு கூட போன்ல அடிக்கடி வரும், கடன் வேணுமா லோன் வேணுமான்னு, வேணாம் சொல்லுங்க. தேவை உள்ளவர்களுக்கு மட்டும்தான் கடன். ஆக தேவை உள்ளவர்களுக்கு ஹெல்ப் டு நீடி, அதுக்கு தான் பதினெட்டு மடங்கு நன்மை என்று சொன்னார்கள். ஆகவே அன்பு சகோதரர்களே, நாம் ஜக்காத்தை இன்ஷா அல்லாஹ் முறையாக செலுத்த வேண்டும். இன்றிலிருந்து நேற்று வரை நாம் என்ன தவறு செய்தாலும் பரவாயில்லை, அதையும் ஒரு ஹதீஸ் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எங்கள் உம்மத்து அறியாமையாலோ மறதியாலோ தவறு செய்தால் அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான். நேற்று வரை நடந்தது நடந்தாகட்டும், இனிமே நம்ம சக்காத்தை நம்ம ஊருக்கோ நம்முடைய பகுதிக்கோ இங்கேயோ நாம் கொடுத்து அந்த லொக்காலிட்டி பே your ஜக்காத் லொக்காலிட்டி, அப்ப அதை செய்துவிட்டு அல்லாஹ்விடம் நாம் நிச்சயமாக வெற்றி உள்ளவர்களாக போக முடியும். அதே போன்று வட்டியை ஒழிக்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரு ஆர்கனைசேஷன், அதற்கு ஒரு அமைப்பை உருவாக்க வேண்டும். இந்த ரெண்டும் இருந்தால் நிச்சயமாக பொருளாதாரத்திலே முன்னேறலாம், இந்த இஸ்லாமிய சமுதாயம் முன்னேற முடியும். கல்லாமை இல்லாமை எல்லா ஆமையும் நம்மை விட்டு போய்விடும். அன்பிற்குரிய சகோதரர்களே, இதற்கு வாய்ப்பு கொடுத்த ஐடிசிக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு அல்லாஹ்வுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ்.